நான் மாணவர் பாசறை மகளிர் பாசறை இளைஞர் பாசறை பாத்துறேன் கடைசியா கொள்கை பரப்பையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் பாத்துறேன் நாங்க எனக்கு புரியல எதுக்கு கடைசியா வைக்கணும் நம்மள தானே முதல்ல வைக்கணும் நம்ம தானே அதிக வேலை பாக்குறோம் அப்படின்னு அதிக வேலை பாக்குறவர்களை ஏன் கடைசியா சந்திக்கிறாங்கன்னா தளபதிகளை தான் கடைசியா சந்திக்க முடியும் போர் வீரர்களை வந்து எப்பவும் பார்க்கலாம் தளபதியை தான் ஒரு தலைவன் கடைசியா பார்ப்பான் தளபதியில் தான் நாம எப்படி எந்த நுட்பத்துல எந்த யுக்தியில சண்டையை நிகழ்த்த போறோம் யாரை எதிர்த்து சண்டையை நிகழ்த்த போறோம் என்பதை தளபதியில் அமர்ந்து இருக்கிறோம் இந்த களம் நமக்கான களமாக மாற்ற மாற்றுவதை அந்த வேலையை அண்ணன் பாத்துக்குவார் அதை நாம பார்த்துக்க தேவையில்லை நாம செய்யறது ரெண்டே ரெண்டு வேலை தான் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சி நடக்கூடிய மாநாடு மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்ககிட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம் நாம நினைச்சிட்டோம் சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம் அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம் பிரம்மாண்டமான மாநாடு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆளு அந்த உரிமையாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி அது கட்சி மட்டும்தான்

இப்போ கூட்டம் கூடிரும் அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் கட்சிக்காரங்க ஒரு பக்கம்னு அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்க ஊர் வீராணத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வருது என்னுடைய பொறுப்பு ஐம்பது பஸ் ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன் அதான் என்னுடைய தேர்தல் செலவு முதல் செலவு ஐம்பது பஸ்ல வர்றோம் ஐம்பது பஸ்ஸு வீரானம்னு போட்டு வீரானம்னு போட்டு ஐம்பது பஸ் வரும் ஐம்பது பஸ் வரலன்னா நீங்க கட்சி விட்டு நீக்குங்க அதே போல இழுப்பை குளம் என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில இழுப்பு குளத்துல இருந்து பஸ் வரும் கருங்குளம் சேரங்குளம் தாளங்குளம் புளியங்குளம் வேப்பங்குளம் பேய்குளம் சாட்டாங்குளம் என்று சிறுவேகண்ணம் தொகுதியில இருந்து பஸ் வரும் தனித்தனி ஊர் போர் போட்டு மொத்தம் அந்த கூட்டத்தில் குவைந்த போறதும் தொகுதி தான் கிடையாது தென்காசி தொகுதியில் தென்காசி தொகுதியில கிளை வாரியாக பேருந்து இறக்க போறோம் அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும் எங்க உங்க ஊர்ல இருந்து உங்க ஊர் சொந்தக்காரன் கல்யாணம் வீடு நடக்குது ஒரு ஒரு பால்காட்சி வீடு பண்றீங்க இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்கல வர வைப்பீங்க தாமிரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி பால் காட்சி கூப்பிடுற மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு அந்த அவங்க மாமியார் கோவையா கோவை சொந்த ஊர் சிறந்தனே சேலத்துல சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வரணும் இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பாக்குறோம் நாங்க வீடியோ போடுறோம் அதெல்லாம் வேலை கிடையாது ஊர்ல இருந்து பஸ் வரணும் ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திறனுக்குள்ள வர முடியாது

தொன்றாம்பட்டு தொன்றாம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும் இது துருவன் கட்சிக்காக செய்யற வேலை மேடையில பேசுறது வேற வேலை கட்சி பணி என்பது அதுதான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்திருக்கு மட்டும் தயாரிப்படுத்திருக்கோம் எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்த தென் மாவட்டத்தில் வரக்கூடிய பேருந்துக்கு எழுபத்தி நாலு ஏக்கர் வடமாவட்டத்தில் வர பேருந்துக்கு ஐம்பத்தி நாலு ஏக்கர் மாநாட்டு திடல் எண்பத்தி நாலு ஏக்கர் எண்பத்தி நாலு ஏக்கர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எவனுமே இப்படி ஒரு மாநாட்டை நடத்திருக்க மாட்டான் அப்படி அதன் சீமான் திட்டமிடுறாங்க இப்ப அடுத்த மெயின் சப்ஜெக்ட் இது நடத்துறது பிரம்மாண்டம் நல்ல கை தட்டணும்ல இப்ப அடுத்து அடுத்த உங்களுடைய ஜிபியில கை வைக்கிறோம் மாநாட்டு நடந்ததுக்கு திட்டம் பண்ணாச்சு ஒரு ஆறு மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இருந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க தம்பி இப்படி நடத்துவா இந்த மேடை இதுல அப்படி போடுறோம் முப்பத்தெட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கிட்ட ஐயாயிரம் பேரு அதுக்குள்ள என் தொகுதியை பிரச்சனை பரபரப்பா இருக்கா சரண மாநாட்டு திரு வந்து தமிழ் இருக்காங்க இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் ஆ சரண எல்லாம் எழுதியாச்சு கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன் ஐநூறு தோசை போட்டேன் எல்லாம் போட்ட கண்ணப்பட்டி அது இல்ல மாதிரி அது மாதிரி அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு லிஸ்ட குடுக்குறாப்ல ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் மொத்தத்துல மொத்தத்துல மூணு கோடி மூணு கோடி எழுபது லட்சம் நான் மைல்டா லைட்டா மைல்ட் அட்டாக் முத முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு நான் உட்கார்ந்து என் முகத்த பத்து அப்ப நான் அண்ணன் என்னடா இந்த மூணு கோடி லட்சம் மாநாடு நடத்தாப் என்ன சொல்றீங்க வேட்பாளர் எப்படி அறிவிச்சு ஆகணும் மாநாடு நடத்தணுமா நடத்த மூணு கோடி எழுபது இந்த பகவான் அது என்னன்னா ஒரு வானூர்தியில திருச்சியில இருந்து சென்னையில இருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம் பண்ணி போயிட்டு இருக்கோம் ரெண்டாவது சீட்டு முதல் ஒரு மூணு பேர் முக்கியமான ஆட்கள் தலைமை மேல உட்கார்ந்துருக்காய் வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காள அண்ணன் கண்டுக்கவே இல்ல அண்ணன் புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு எங்கள் கூட விதாலையை பேசிட்டு இருக்காங்க அவர் அங்கிருந்து திரும்பி ஏன் இஃப் யுவர் பிரதர் கம் டு அர் அலையன்ஸ் வீல் டேக் பகவான் ஆர்த்தி டெல் டு ஹிம் டெல் டு ஹிம் யூ அகைன்ஸ்ட் டிஎம்கே வி அகைன்ஸ்ட் டிஎம்கே போத் அலையன்ஸ் வி வில் த்ரோ டிஎம்கே

சாதி அமைப்பு கட்சிகள் நேத்தோ வச்சிருக்கோம் நடந்த மாநாட்டில் முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஓடியும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை என் தமிழர்களை உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் என்று தலை நடிக்கிறார் அவருக்கு நாம என்ன செய்ய போறதான் கேள்வி ஒரே ஒரு ஊடகம் சொல்லுது விரக்தியில் தம்பிகள் சீமான் என்னும் நாம் கட்சி ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலையை மட்டுமே பேசாட சத்தியமன்று ஒரு ஊடகம் நான்காவது தூணை கூக்கி நிறுத்த வந்திருக்கிற ஊடகம் சொல்லுது எப்படி சொல்லுது நான் இந்த ஊடகத்தை பாராட்டின தலைவர் பிரபாகர் கொடுத்த ஆயிரம் கோடி ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி கோடி கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி

அந்த ஊடகம் சொல்லுது அதே ஊடகம் மூணு மாசத்துக்கு முன்னாடி துப்பரி வாழன் அப்படின்னு ஒண்ணு போட்டு சபரிசனை பார்த்து ஐம்பது கோடி வாங்கிட்டாரு போட்டுச்சு இப்போ ஐம்பது கோடி வாங்கினது உண்மையா சீமான்ட்ட காசு இல்லாத உண்மையா சீமான்ட்ட காசு இல்லைங்கிறதுக்காக தம்பிக்கார தம்பிகள் எல்லாம் சோர் அடைஞ்சிட்டாங்க விரக்தியில் தம்பிகள் விரக்தியில் காசு என்றால் நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம் ஏன் யாருமும் கையேந்தாமல் எங்களை அடமானமைக்காமல் நிக்கிறான் என்பதை ஊடகம் உறுதிப்படுத்துது உறுதிப்படுத்து வெளிப்படையே சொல்றேங்க

இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல் ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் தான் தனிச்சு நின்று மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டோம் இதுவரைக்கும் நம்ம வந்து அரக்கணரை தாண்டிட்டோம் பாதி கிணற தாண்டிட்டோம் இது ஒரு அரக்கணர் தான் இந்த அரக்கணருக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அரக்கணரை பாதிக்கணரை தாண்ட நிக்க மாட்டோமா நாமை உழைப்பது எதற்காக நம் குடும்பத்தை வாழ வைக்க நம் பிள்ளைகளை வாழ வைக்க என் மகன் ரெண்டு பேர் இருக்கான் புலிக் தேவன் இந்த ரெண்டு பேரும் நிம்மதியா வாழணும் நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும் நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத நாம உழைக்கணும் நான் உழைக்கிறேன் அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது அந்த நல்ல அரசியலை செய்கிற ஒரே தலைவன் அண்ணன் சந்திரன் சீமான் அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்சு கூட சொன்னேன் எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தை கிட்ட காசு இல்ல கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மலர் மட்டும் பூங்கத்தை மட்டும் கொடுத்தோம் அன்னைக்கு காசு இல்ல அமீரா படம் எடுக்கிறாரு எங்க அண்ணன் எடுக்க நான் கொடுக்கலாம்னு சொல்லி முதல் படம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன் அதே போல இன்னைக்கு சொல்றேன் இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டினுடைய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் களத்துக்கு செலவு பண்ணுவேன் எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க

எல்லாமே எட்டு குடி இருபத்தி ரெண்டு எட்டு குடிக்க எப்படா எட்டு நாடாளுமன்ற தேர்தல் மோடியா ராகுல் காந்தியா போட்டியில வந்து ஓட்டு இந்த தேர்தலில் நாம் இந்த மகிழ்ச்சிக்கு வாக்கை எவனாலும் கிடைக்க முடியும் நீ வா தென் மாவட்டத்துக்கு வந்து பாரு தென் மாவட்டத்துல நாம் இந்த இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம் நீங்க ஏங்க நீ நினைச்சிருக்கீங்களா பெரியாரை திட்டங்களை மாநாடு போடுறானு

அப்போ அது தெரிஞ்சிருச்சு நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய சிந்திய ரத்தத்திற்கு நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் முன்னோக்கூக்கி பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது மணியரசனும் தமிழரசனும் ககலிய பெருமாளும் எல்லாரும் விழுந்துட்டாங்க விளை வீழ்த்தப்பட்டாங்க எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சு கொண்டிருக்கிறது திராவிட கோட்டை சகர்க்க முடியாது புடுங்க முடியாது திராவிட கோட்டையெல்லாம் சரிஞ்சு பல வருஷமாச்சு முடிஞ்சு போச்சு கதை அவன் அதாவது என்ன சொல்றான் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான் திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான் திராவிடம் வந்து அவனை பாதுகாக்க தீமன் வந்தா நமக்கு பேராபத்து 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 வரப்போது இல்லடா பேராபத்து வந்து பல வருஷம் ஆச்சுடா பேப்பையில அந்த பேராபத்துக்கு பேரு திராவிட பேராபத்துக்கு பேரு தெலுங்கு கூட காலம் வாங்கல திராவிட கூட காலன் எங்க அண்ணன் சென்றவன் சீமான்ற நாம வெறி கொண்டு வேலை பார்க்க வேண்டியது ரெண்டு களம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடு அது தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல் களம் வெறி கொண்டு வேலை செய்வோம் இந்த கடைசியா வந்து அருண் ஜெய்சல் துருவன் எல்லாருமே சொன்னாங்க அந்த பேச்சாளர்களை பத்தி நான் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இணையும் போது நான் நிறுத்துவோம்னா பேச்சாளர் பயிற்சி வகுப்பு போட்டு அப்ப சீமானுடைய அறிவு அடிப்படையில் ஏன் பேச்சாளர் மாறணும் தெரியுமா நாங்க பேச்சாளர் மாறணும் வரல நான் கட்சியில கடுமையா உழைக்கணும் அப்படின்னு வந்தேன் வந்த மாவட்ட சிலர் ஒரு கொடுத்த பேசிட்டேன் நல்லா பேசி கை திட்டு வந்துச்சு அப்படின்ட்டாப்ல முடிஞ்சு

இதுதான் இன்றைக்கி சாட்டை துறைமுரன்ற ஒரு துறைமுரன் உருவாறதுக்கான அந்த செய்தி தான் காரணம் நான் கோவப்பட்டு என்ன அடிச்சான் திருவண்ணந்து நாலு பேருக்கு கொடுத்தேன் அவனை அடிச்சிருந்தா அன்னைக்கே நான் கச்சிவிட்டு போயிருப்பேன் அரசி வந்து வெளியே இருப்பேன் நீ என் தம்பி என்றால் அமைதியாரு ஒரே வார்த்தை முடிஞ்சுச்சு அமைதியாக இருந்தேன் அவரே இப்போ ஒருத்தர் மாநில பேச்சாலும் அறிவிச்சாங்க பேச்சுன்னா அந்த பேச்சு கிடையாது வரதெல்லாம் பேசுறது

துருவனு நானும் திருவாரூர் பக்கத்துல ஒரு கூட்டம் அண்ணன் தென்றல் சந்திரசேகரன் ஏற்ப பண்ணிருக்காங்க அப்ப நான் போய் நான் முதல்ல பேசுற துருவேன் என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறேன் ராஜீவ் காந்தி இறந்து கிடக்குறார் அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க யாருக்குமே தெரியல ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க வந்து ராஜீவ் காந்தி தொடர்ந்து இருக்கிற மச்சத்தை பார்த்து இருதான் ராஜீவ் காந்தி என்று கண்டுபிடித்து விட்டார்

பயந்து ஓடறது இல்ல. अभी 100 பேர் நிக்கறோம். நம்ம எப்படி இத காட்ட முடியும்? நம்ம ஆளுங்க வெறும் 25 ரூபா வாங்குறாங்க. अभी 100 பேர் கரண்டா. அடிச்சு கிளப்பு வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை தஞ்சாவூர் பக்கத்து புரோட்டா கடை அங்க நின்னு பாட்டி. உண்ட. இப்ப யாரும் வரலல. अभीங்க 150 பேர் இருக்காங்க இதுக்குமா வருவா. வந்து நடந்துச்சு. அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம். நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம். இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க திருவண்ணா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாழ்த்திருக்காப்ல என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து பிரிக்கும்ல ஓரமா உட்காரு அவ்வளவுதான் நான் எப்பயாவது வாழ்த்திருவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள் எல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள் எல்லாம் தேடி திருக்குறள் உட்கார்ந்து மனப்படம் இப்ப இந்த மேடையில் அண்ணன் சீமான வாழ்த்து வாங்கிறமுடா அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன் வைரமுத்து கவிதையை வைரமுத்து கவிதையை படித்த உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு இவ்வளவுதான் அதிகபட்ச வாழ்த்து அருமையா வந்திருக்கு அப்பாடா பிறவி படம் நடந்துட்டு அது எப்போ ரெண்டாயிரத்தி இருபது கட்சி இருந்து ரெண்டாயிரத்தி பத்து இந்த வாழ்த்தை வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்தை வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும் ஆனா இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன் நாம் சாட்டையும் இருந்துச்சு ஒவ்வொரு காணொலியும் அருமையா வந்து இன்றைக்கு சாட்டை ஒரு பதினஞ்சு லட்சம் பேருக்கு போய் சேர்ந்திருக்கு ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பார்க்கணும் அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான் ஏன்னா உத்வேக பாராட்டி இல்ல தட்டி தட்டி ஒரு குயவன் பானையை செய்கிற போது தட்டி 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 அந்த அழகான மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான் நான் பெருமை அடைகிறேன் இந்த மாநாட்டை இது வந்து திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பிரபு தனபாலு துருவன் சரவண மகிழ துறைமுறின் மனத்திர மாநாடு இல்ல நாம நாம் தொழில் ஒவ்வொருவரும் இணைந்து நடத்துகிற மாநாடு இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது திருச்சியின் மாநாடு கிடையாது உலக தமிழர்களின் மாநாடு நம் குடும்ப திருவிழா அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இதுக்கு காணொலியை வெளியிடணும் தகவல் தொழில்நுட்பத்துறை தகவல் தொழில்நுட்ப பாசறை நாம் தமிழக இருப்பது போல வேற எந்த கட்சியிலும் கிடையாது ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மற்ற கட்சியில இங்க நம்ம பத்து மணி நேரம் இங்க இந்தியாவில் அங்க அமெரிக்கா கிளம்பிடலாம் அடுத்து ஆஸ்திரேலியா கிளம்புவான் அடுத்த கனடால உலகம் டுவெண்டி போர் இன்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசனை அது நாம் தான் இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு பக்கா மாசு பிளாஸ்டிக் நாங்க தான் வந்து பெரிய ஆளு எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு இருக்கு முப்பத்தி நாலு விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு அந்த சின்னத்தை அவங்க ஒன்று போய் சேப்பருக்கு திணறான் ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த சின்னத்தை இந்தியாவில் ஒரே நாளில் ஒரு மில்லியன் பிட்டு போட்ட ஒரு கட்சி அது நாம் தமிழ் வெறும் இருபது நாளில் இருபதே நாளில் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க

சரி விவசாயி கொடுத்த திருப்பி ஒரு விவசாயம் கொடுத்தாங்க ஏய் திருப்பி குடுத்து விவசாயிலடா எங்க அண்ணன்டா அது அதை வச்சு அடிச்சு அப்படி ஒரு தகவல் தொழில்நுட்ப பாசணை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இப்ப வந்து பொதுவாவே வந்து அணிலு கடலையும் அது ஏற்கனவே விசில் அடிக்கும் அது பொறி கடலையை கிடைக்கிறதுக்கே அல்லாடும் இப்ப கூடுதலாக விசில கூட வாங்கி வச்சிருக்காங்க அது ஏற்கனவே விசில் அடிக்கும் விசில கொண்டு வாங்கி நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு விசில் அடிச்சா குஞ்சு எனக்கு விசில கொடு இவன் விவசாயத்தை காப்பா எனக்கு விவசாய கூடு அது சரியா கொடுத்துருக்கான் இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகளை பாராட்டுகிறோம் வாழ்த்துக்கிறோம் அதனால இந்த இந்த தேர்தல் கிளம்பு இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நமக்கு என்ன நமக்கு எந்த தயக்கம் இல்ல நம்ம நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல அந்த பெருமை நமக்கு இருக்கு நான் திமுரோடு நிக்கிறேன் ஆம் நான் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதில் திமுரா இருக்கிறேன் சர்வமா இருக்கிறேன் ஆணவத்தோடு நிற்கிறேன் ஏன்னா எங்கள்கிட்ட கொள்கை இருக்கு அந்த கொள்கை அடமான வைக்கல மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செல்லல வெறும் பரப்புரை செயலாளர் என்னடா இது பரப்புரை செயலாளர் போட்டுருக்காங்க எதா பரப்ப நீ எதையாவது பரப்புடா அவன் போய் கேட்டிருக்கான் நான் இப்ப எதை பரப்ப நீ எதையாவது

அது மாதிரிதான் நம்ம படை உற்சாகமான படை வீருகுண்ட படை இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலையும் அணுகுவோம் நம்ம கிட்ட எதிர்கொள்ள எவங்கிட்டயும் படை இல்ல திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிறுவிப்போம் நன்றி வணக்கம்